Siddhar Boomi,
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். A L P ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். ஒரு நண்பர் கேள்வி கேட்டாருங்க, ஒரு வீட்டில் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே லக்னமாக இருக்காங்க, அப்போ அதனால எதுவும் பாதிப்பு தருமா? ஒரே லக்னம் ஒரே ராசி ஒரு இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இது அண்ணன் தம்பியை வச்சு கேட்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரே லக்னமா இருக்கு, அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரே லக்னமா இருக்கு அப்படிங்கிற கேள்விகள் நிறையவே இருக்கு. ஒரு குடும்பத்தில் ஒரே லக்னத்திலேயோ ஒரே ராசிலேயோ இரண்டு பேர்கள் இருந்தால் அது பிரச்சனைகளை தருமா? நல்லது நடந்தா நன்மைகள் ரெட்டிப்பாக நடக்கும், கஷ்டங்கள் வந்தா கெடுதல் ஜாஸ்தியாகவே நடக்கும். இது ஒரு பக்கம். அடுத்து இந்த ரெண்டு பேர் ஒரே லக்னமாக இருந்தாலும் நம்ம அட்சய லக்னத்துல நட்சத்திர புள்ளிகள் அப்படிங்கிறது மாறும். அந்த நட்சத்திர புள்ளியும் மாறலங்க. இப்போ ஒருத்தருக்கு திருவாதிரை நட்சத்திரம் போகுது, இன்னொருத்தருக்கும் திருவாதிரை நட்சத்திரம் போகுது. ஒருத்தருக்கு செவ் ராகு பதினொன்னுல இருக்காரு, ஒருத்தருக்கு ராகு எட்டுல இருக்காரு. இப்ப இது வந்து எப்படி அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை தரும்? அதுல ஒருத்தருக்கு தான் பிரச்சனைகளை தருமே தவிர ஒருத்தருக்கு யோகமா தான் இருக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் பழகுறதுல எப்படி இருப்பாங்க? கண்டிப்பா எட்டுல யாருக்கு ராகு இருக்கோ அவர் சண்டை கோழி மாதிரி செலுத்துக்கிட்டு தான் தெரிவாரு. அவர் வந்து மத்தவங்களோட டார்கெட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார், பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. அவரால் ஒரு இடத்துல ஓய்ந்து இருக்கவே முடியாது, அமைதியாவும் இருக்க மாட்டாரு, சுத்திக்கிட்டே இருப்பாரு, ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ நல்லா இருக்க இவருக்கும் இந்த நல்லா இல்லாத இவரு இடைஞ்சல்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அவர் ஜாதகத்துல ராகு நல்லா தான் இருக்காரு, பட் இடைஞ்சல் வரக்கூடாது. ஆனால் நல்லா இல்லாத ராகு அதே வீட்டில் இருக்கும்போது அவங்க கூட அது ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அப்ப என்ன பண்ணலாம்? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே லக்னமாக வரும்போது அல்லது ஒரே ராசியாக வரும்போது ஒரே நட்சத்திரங்களாக வரும்போது, அது தாய் தந்தைக்கு இருந்தாலும் சரி அல்லது பிள்ளைகளுக்கு தாய் தந்தைக்கும் இருந்தாலும் சரி, ஒரே சிஸ்டர் சகோதரிகளுக்குள்ள இருந்தாலும் சரி, இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒருத்தரை ஏதாவது ஒரு கோவிலுக்கு தத்து கொடுத்து வாங்கிக்கோங்க. இல்ல ரெண்டு பேருக்குமே நல்லா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு பேரையும் ஒரே கோவிலுக்கு தத்து கொடுக்காதீங்க, இரண்டு வெவ்வேறு கோயில்களுக்கு தத்து கொடுத்து வாங்கிக்கோங்க. இப்படி தத்து கொடுத்து வாங்குறதன் மூலம் அவங்க அந்த ஒரே வீட்டுல இருந்தாலும் அவங்களுடைய அந்த தாய் அப்படிங்கிற அந்த தத்து கொடுக்கப்பட்ட குழந்தையினுடைய தன்மைங்கிறது வேறாக மாறுறதுனால கொஞ்சம் அதனுடைய தாக்கங்களும் பாதிப்புகளும் குறையிறத நம்மளால பார்க்க முடியும். அதனால கண்டிப்பா இதை பயன்படுத்திக்கிங்க. நிறைய பேரு இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க, அதுக்கான பதில் தான் இது. அதே மாதிரி தசாபுத்திகள் ஒன்னா நடக்குதே பாதிப்பை தருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்க தசாபுத்திகள் ரெண்டு பேருக்கும் எப்படி இருக்கு? ரெண்டு பேருக்குமே நல்லா இருந்ததுன்னா ரொம்ப ஒற்றுமையா நல்லா தான் இருப்பாங்க, அவங்களுக்கு பொருளாதாரமும் ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டு பேருக்கும் அந்த தசாநாதனோ புத்திநாதனோ சரியில்லாமல் இருக்குன்னா மட்டும்தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் வரும். அதனால அதை புரிஞ்சு அதை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம விலகி இருக்க சொல்றதுதான் அதுக்கான பரிகாரம், ரெமெடி. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.